மெதுவா.
கடந்த 22 ஆண்டுகளா பாத்தீங்கன்னா சாலை ஓரம் இருக்கிற தோல்நோய் பாதிக்கப்பட்டவங்க, மனநல பாதிக்கப்பட்டவங்க, ஆதரவற்ற முதியோர்கள் தொடர்ந்து நம்ம சேவை பணிகளை செஞ்சுட்டு இருக்கோம். அதே போல சாலை ஓரம் ஆதரவற்ற நிலையில இறந்த உடலை வந்து இறைவன் தலைமையில நான் ஒரு வேலைக்காரனா கடந்த 22 ஆண்டுகளா பாத்தீங்கன்னா 2275க்கு மேற்பட்ட உடல்களை இறைவன் தலைமையில நம்ம நல்லடக்கம் பண்ணியிருக்கோம். இவங்க யாருமே அனாதை இல்லை, இவங்க எல்லாருக்குமே ஒரு உறவு இருக்கு. ஏதோ தாய் கருவறையில தான் பிறக்கிறோம், சந்தர்ப்ப சூழ்நிலையால இவங்க ஆதரவற்ற நிலையில தள்ளப்படுறாங்க. அவங்களை இறைவனுடைய எப்பயுமே சொல்லுவாங்க, திக்கு தெரியல நிராத பணியா இருக்க இறைவனே துணைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இறைவனுடைய வேலைக்காரனா நான் வந்து தமிழகம் முழுவதும் மட்டும் இல்லாத இந்தியா முழுவதும், இப்ப வாரணாசி, பீகார், குஜராத், டெல்லி, இந்தியா மட்டும் இல்லாத இப்ப வெளிநாடும் மலேசியா, கனடா, இந்த மாதிரி நல்லடக்க காரியங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். மெயினா யாரும் இந்த உலகத்துல அனாதை இல்லை, எல்லாருக்கும் ஒரு உறவு இருக்கு. யாரும் அனாதை நினைக்கவும் கூடாது. நம்ம இறைவன் பிரபஞ்சம் நமக்கு எல்லாம் கொடுத்தது. இந்த பிரபஞ்சம் வாழும் மக்களுக்கு நம்ம எதனா செய்யணும்ட்டு இறந்து போன ஆன்மாக்களுக்கு தேடி போயிட்டு நல்லடக்க சேவை வந்து இதை நான் வந்து ஒரு சேவையை எடுத்து செய்யல. என் குரு அகோரி பாபா காசியில எனக்கு தீட்சை கொடுக்கும்போது சொன்னாரு, ஒரு ஒரு இறந்த பிரசாதத்துக்கும் நீ செய்யற ஒரு ஒரு ஆன்மா சந்தோஷத்துக்கும் இறைவனுக்கு செய்யற திருக்காணிக்கைன்னு சொன்னாரு. ஏன்னா 2275 உடல் பிரசாதத்தை நல்லடக்கம் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு 3 உடல், இவங்கெல்லாம் இறந்து 3 மாதம் 4 மாதம் ஆகுது. அவங்க உறவினர் யாரும் உரிமை கோராத நிலையில அவங்க உறவினர் யாரும் இல்லாத காரணத்தால அவங்க பேப்பர் ஒர்க்லாம் பண்ணி நான் ஒரு மகனா இருந்தா அவங்க கொல்லி வச்சு இன்னைக்கு நல்லடக்கம் பண்றேன். வேலூர் மாவட்டம், வேலூர் பாலார் சுடுகாட்டுல.